பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டென்று நமக்கு கற்பித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கழுவப்பட வேண்டும் நம்முடைய பாவங்கள். இத்தாலியில் பிளாரன்ஸ் என்ற பட்டணம். அங்குள்ள தேவாலயத்தில் மக்கள் கூட்டம் நிறைந்து வழிந்தது. ஜனங்கள் உட்கார இடமின்றி அங்கும் இங்கும் கம்பிகளை பிடித்தபடி தொங்கிக் கொண்டு தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். உள்ளே நுழைந்தார் ஸ்வர்ணரோலா. பாவத்தை குறித்த அவரது பிரசங்கம் அனைவரது உள்ளத்திலும் அம்பு போன்று பாய்ந்தது. வல்லமையான வார்த்தைகள் அவர்களது வாழ்வை கழுவ ஆரம்பித்தது. கதறி அழுது தங்கள் பாவங்களை அறிக்கை செய்தனர். ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் நிறைய பெற்றனர். பாவ உணர்வு ஏற்பட்டது. இக்காலங்களில் பாவத்தை குறித்த பிரசங்கங்களை பலர் விரும்புவதில்லை. போதகர் பிரசங்கம் செய்ய ஆரம்பிக்கும் போதே இருக்கையை விட்டு நழுவி விடுகின்றனர். பாவம் பாவத்தை குறித்து பிரசங்கம் செய்யும் போதகர் மட்டுமே அங்கு இருப்பார். மற்றவர்கள் ஆழ்ந்த நித்திரையில் இருப்பர். ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டுகளிலும் அப்படித்தான் காணப்பட்டது. பதினாலாம் நூற்றாண்டுகளிலே இதே நிலைதான் இருந்து வந்தது. இந்நிலைமையை மாற்றினார் ஸ்வர்ணரோலா. அடிக்கடி உபவாசிப்பதும் முழங்காலில் மணிக்கணக்காக நின்று ஜெபிப்பதுமே அவருக்கு மிகுந்த தைரியத்தையும் மக்கள் பேரில் கரிசனையையும் தந்தது. ஆவியானவர் ஸ்வர்ணரோலா மூலம் பல காரியங்களை தீர்க்க தரிசனமாக அறிவித்தார். திருச்சபையின் மூடத்தனங்களையும் சீர்கேடுகளையும் கண்டித்தார். இதனால் போப்பானவரால் சபைக்கு புறம்பாக்கப்பட்டார். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஆறாம் அலெக்சாண்டர் என்ற போப் ஸ்வர்ணரோலாவை தீயிலிட்டு எரித்து கொல்லும்படி கட்டளையிட்டார். தன் முடிவை ஏற்கனவே அறிந்திருந்த ஸ்வர்ணரோலா மரிக்கும் தருணத்தில் தனக்காக ஆண்டவர் பட்ட பாடுகளை நினைத்தபடியே அதை எண்ணிக்கொண்டே பரலோகம் சென்றார். அன்பரே, பாவ வாழ்க்கை அனைத்தையும் சிலுவையில் அறைந்து விட்டோமா என்று யோசித்து பார்ப்போமா? கிறிஸ்துவனுடையவர்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்றல்லவோ வேதம் நமக்கு கற்பிக்கிறது. நான் பல பட்டணங்களை விட்டு விடைபெறும் போது ஆண்களும் பெண்களும் எனது வார்த்தையை கேட்டு கண்ணீர் விட்டு அழுகின்றனர் என்று தன் அனுபவத்தை ஸ்வர்ணரோலா கூறுகிறார். ஆண்டவரே, என் பாவங்களை முற்றிலும் கழுவி உம் பிள்ளையாக பரிசுத்தப்படுத்தும் என்று ஜெபித்து ஆண்டவரிடம் கேட்போமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.